ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் பன்னிரண்டு செவ்வாய்க்கிழமை, தானே தனக்கு பகைவனும் நட்டானும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தேகாத்ம புத்தி உள்ளவன் அஞ்ஞானி, உடலை ஆத்மாவாக பாவிப்பவன் அஞ்ஞானி. அகில உலக உலகத்தையும் தன் ஆத்மாவாக பார்ப்பவன் மெய்ஞானி. இதுவே இருவருக்கும் உள்ள பேதமாகும். அஞ்ஞானி உலகத்தை தனக்கு அந்நியமாக பார்க்கிறான். அவன் அகங்கார வயப்பட்டவன். அஞ்ஞானி நண்பன் பகைவன் என்று பேதம் பாராட்டி செயலாற்றுகின்றான். அஞ்ஞானி தன் அறியாமையால் நண்பன் பகைவன் என்பவர்களை உருவாக்குகின்றான். அவனுடைய அகந்தை உணர்வால் அந்த பேதம் உண்டாகிறது. நண்பன் பகைவன் என்ற இரட்டைகள் ஒன்றாகவே தோன்றி ஒன்றாகவே மறையும். எனவே அஞ்ஞானி ஒருவனை நண்பனாக பாவித்தால் பகைவனும் சேர்ந்தே உருவாகின்றான். இரட்டைகளை பிரிக்க முடியாது. தன்னை உணர்ந்த மெய்ஞானிக்கு பகைவன் நண்பன் என்ற பேதம் இல்லை. அவன் இருவரையும் சமமாகவே பார்க்கிறான். திருமூல நாயனார் இதை ஒரு திருமந்திரத்தில் விளக்குகிறார். தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தன் வினைப்பயன் துய்ப்பானும், தானே தனக்கு தலைவனுமாமே. மெய்ஞானிக்கு அந்நியமாக ஒன்றும் இல்லாததால் பகைவனும் நண்பனும் அவனுக்கு ஒன்றே. அவனுக்கு மறுமை பயனும் இம்மை பயனும் ஒன்றே. தான் ஆற்றிய வினைப்பயனை அவன் தானே அனுபவிக்கின்றான். அவன் தனக்குத்தானே தலைவனும் ஆவான். திருமூலர் வேறு ஒரு திருமந்திர பாடலில் தன்னை உணர்ந்த மெய்ஞானி தன்னைத்தானே பூஜிக்கும் இறைவனும் ஆவான் என்று போற்றுகிறார். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. தன்னை அறிந்த ஞானிக்கு அந்நியமாக ஒன்றும் இல்லாததால் அவனுக்கு வெளியிலிருந்து கேடு வருவதில்லை. தன்னை அறியாத அஞ்ஞானி தனக்குத்தானே கேட்டை தேடிக்கொள்கின்றான். தன்னை யார் என்று தன் ஆத்மஸ்வரூபத்தை அவன் அறிந்தபின் தன்னையே பூஜித்து மகிழும் இறை சொரூபமும் அவனே ஆவான். ஞானி என்பவன் எண்ணங்களற்ற உபாதி உணர்வற்ற ஆத்ம நிலையில் நிலைத்து நிற்பவன். இதை பகவான் ரமண மகர்ஷி உபதேச உந்தியார் பாடலில் அளிக்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற.
ஈசனையும் ஜீவனையும் வேறுபடுத்துவதே ஜீவனுடைய உபாதி உணர்வாகும். உபாதி உணர்வு நீங்கியவன் தன்னை உணர்ந்தவன். தன்னை உணர்ந்த ஞானி ஈசனுக்கு ஒப்பாவான். ஒரு ஞானி தன் பேதமற்ற தன் சொரூபத்தையே உலகில் காண்கிறான். எனவே அவனுக்கு இரட்டைகளான இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு, பகைவன் நண்பன் என்ற பேதம் கிடையாது. ஆத்ம ஞானி அன்பே வடிவானவன், அருளாளன், கருணாமூர்த்தி. ஞான சொரூபியான அவன் பார்ப்பதெல்லாம் ஞான சொரூபமே. நீ நானர புலிநிதம் களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா. பகவானின் அட்சரமணமாலை வரிகள். ஓ அருணாச்சலா, நீ நான் என்ற பேதம் நீக்கி அபேதமற்ற ஆனந்த நிலையை அருள் அருணாச்சலா. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஊரிலிருந்து ஞானியை பார்க்க ஒரு நபர் வந்தார். அந்த ஊர் மளிகை கடைக்காரர் மிகவும் மோசமானவர் என்றும் அதிக லாபத்திற்கு விற்று கொள்ளையடிக்கிறார் என்றும் புகார் சொன்னார். அதற் ஞா அதற்கு ஞானி, அப்படி இல்லை அப்பா, அவர் நேர்மையானவர் என்றவல்லவா நான் கேள்விப்பட்டேன் என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து வேறொரு நபர் வந்தார். அவர் ஞானியிடம், அந்த மளிகை கடைக்காரர் மிகவும் நல்ல மனிதர், நேர்மையானவர், பொருட்களை குறைந்த விலைக்கு விற்கிறார் என்று புகழ்ந்து தள்ளினார். அதற்கு ஞானி, அப்படி நான் கேள்விப்படவில்லை அப்பா, அவர் மிகவும் மோசமானவர் என்று தான் நான் கேள்விப்பட்டேன் என்று இவரிடம் சொன்னார். பக்கத்தில் இருந்த அவருடைய சீடன், குருவே, என்ன நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு குரு அமைதியாக, நான் சமப்படுத்துகிறேனப்பா, இவர்கள் யார் அடுத்தவரை எடை போட என்று ஞானி சொன்னார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.